நீ போய் காசு அனுப்புறான்னு அனுப்ப மாட்டானே
அவரு
அவன் மருமகன்.
அதெல்லாம் நமக்கு தெரியாமல் அதை பற்றிலாம் பேசாத.
பேசணும்ல, சும்மாவே இருந்தால் என்ன பண்ணுறது?
நம்ம நம்ம வீட்டில் கேட்க மாட்டேங்குது. உள்ளே அதெல்லாம் போய் நம்ம என்ன ஒரு ஆள்.
செந்துவேல் நம்பர் உனக்கு எப்படி கிடைக்கும்? அவன் போட்டான்.
மாமே.
அங்கெல்லாம் போனால் கூப்பிட்டு வாங்கிட்டு
பெரிய மாமி.
அதுதானே ஒரு வாரத்துக்கு
பெரிய மாமி.
போட்டாரா? மறுபடியும் ஒருத்தரும் கூப்பிட்டு கேட்கல, என்னடா வந்துட்டாரான்னு.
ம்.
அவங்க எப்படி தண்ணி ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் வருவாங்க.
வா புனாச், வா வா. பெருசா இருக்கிறியா? வா, சோறு தின்னு.
அது வரமாட்டேங்குது.
குறைஞ்சிருக்குண்டா, சுடுதண்ணி கொண்டு போய் வை.
தண்ணியை லேசாக குடி, தண்ணியை லேசாக குடி. நான் கொஞ்சம் ஊற்ற போவேன்.
நீ போனா
தண்ணியை ராத்திரி நீ வந்துடும்.
வேணாம், ஒன்றும் வர வேணாம். நீ போய் தூங்கி எழுந்திரிச்சு போய் தூங்கு. நீ என்ன சொல்ற? என்ன யாரும் வேண்டாம்.
அந்த கொரசாசை சுண்டு தண்ணி ஊற்றிட்டேன்.
வணக்கம் வணக்கம் அன்பு உறவுகளே, கமாண்டு பண்ணுங்க, கமாண்டு பண்ணுங்க உறவுகளே.
வணக்கம் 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 மக்களே. அங்கே குமார் சகோதரி வணக்கம். துரைப்பாண்டி அண்ணா நலமா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? டீ ஆச்சா அண்ணா? டீ எல்லாம் ஆகலை, இப்போ தான் வந்துட்டு தோட்டத்தில் மருந்து அடித்தேன். அந்த அந்த கொடிக்கு இப்போ தான் மருந்து அடிச்சுட்டு இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். ஆமாம், நீங்கள் டீ காப்பியெல்லாம் ஆச்சா உங்களுக்கு? நான் நலம். Super super. கடையில் இருக்கீங்களா, வீட்டில் இருக்கீங்களா? வேதாரண்யம். இது என்ன பூச்செடி? இது வந்துட்டு செம்பருத்தி செடி. செம்பருத்தி செம்பருத்தி பூ அந்த செடி. ஆமாம், சூப்பராக இருக்குது. சரி, ரொம்ப சந்தோஷம் சகோதரி. உங்களுக்கு பூ வேணுன்னா பறிச்சுக்குங்க, எந்த பூ வேணுமோ பறிச்சுக்குங்க. இங்கே பாருங்கள், செம்பருத்தி பூ, முட்டெல்லாம் இருக்குது, காயெல்லாம் இருக்குது. இந்த பூ பெரிய பூவாக இருக்குது பாருங்க. கலர் வேறு மாதிரி இருக்குது. கலர்லாம் அதே கலர் தான். நம்ம செ இதுக்கு தான் அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். என்னன்னா நம்ம செல்லு அப்படின்னு நினைக்கிறேன், டிஸ்பிளே சரியில்லைன்னு நினைக்கிறேன். நல்லா தான் கலர்லாம் நல்லா தான் இருக்குது. இதில் கொஞ்சம் கலர் கம்மியாக தெரியுது. நல்லா இருக்கா பாருங்க. இந்த மொட்டு, அதை விட சின்ன மொட்டு, அதை விட சின்ன மொட்டு. பூச்செடி இருக்கும் போது அதுதான் அழகு. ஆ ஆமாம் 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 சகோதரி. வீட்டில் இருக்கீங்களா, கடையில் இருக்கீங்களா? இந்த பூ இந்த பூ பாருங்கள், இது கலராக தெரியுது என்னன்னு தெரியலையே. இந்த அதை பறித்து அதோட அழகை குறைக்கக்கூடாதா? ஐயோ அப்படியா? சரிங்க சகோதரி. கடையில் இருக்கீங்களா? ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்குமா? லீவெல்லாம் இல்லையா உங்களுக்கு? லீவெல்லாம் விட மாட்டீங்களா கடைக்கு? உங்களுக்கு கடைக்கு லீவ் இல்லை, உங்களுக்கு லீவ் விட மாட்டீங்களா? ஆரஞ்சு கலரில் இருக்கா? சிவப்பு கலரில் தான் இருக்குது. நம்ம செல்லு டிஸ்பிளே சரியில்லை போல். இது கேமரா. கடை உண்டா? பரவாயில்லையே. நாங்கள் தான் கடையெல்லாம் லீவ் விட்டோம். பன்னெண்டு மணிக்கெல்லாம் லீவ் விட்டோம்ல கடையை. பன்னெண்டு மணியோட க்ளோ. ஞாயிற்றுக்கிழமை நான் வேலை இருக்குது, அதனால தான். ஆமாம், அதுவும் அழகாக தான் இருக்குது. ஓ இந்தா இப்போ தெரியுதா? பாருங்கள், இப்போ நல்லா தெரியுதாண்டு. ஒரு செடி தான் வீட்டில், வீட்டு முன்னாடி எங்களுக்குள்ள. பாருங்க பூனை ரெண்டும் எப்படி விளையாடுது பாருங்க. ரெண்டு பூனை இருக்கா? தெரியுதா உங்களுக்கு? அங்கே பாருங்க ரெண்டு பூனை. ஆமாம் ஆமாம், உண்மைதான். அது நம்ம கடையை எப்போ வேணா வேணா திறக்கலாம், மூடலாம். ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான். நம்ம வாடகைக்குள்ளே இருக்கோம். நம்ம கடையாக இருந்தது வாடகைக்குள்ளே இருக்கு. பாருங்க நாய் தோட்டத்தில் இருக்குது. நாய் நாய் பூனைக்குட்டி நாய். ஆனால் கோழி இல்லை, கோழி இல்லை, மாடு இல்லை. சொந்த கடை. ஆ அப்போ நீங்கள் எப்படி எப்போ வேணால் திறக்கலாம், எப்போ வேணால் மூடலாம். நாங்களாம் வாடகைக்கு தானே வச்சுருக்கோம். அம்மா போச்சுன்னா அம்மா பின்னாடியே அலையுது. இந்த அம்மா வெளியில் வந்துருச்சு. வெளியில் வராமே பூனை வெளியில் வந்துருச்சு பாருங்க. இந்தா பார்த்துக்கிட்டே இருக்குங்க. அது எங்கே போனாலும் அது கூட போதா வரும், இங்கிட்டு போதா அங்கிட்டு போகுது, இங்கிட்டு போனால் அங்கிட்டு போகுது. கொஞ்சம் ஒர்க்கு. சூப்பர் சூப்பர். வேலை இருந்தால் வேலையை பாருங்கள் சகோதரி. ஆமாம், வேலை இருந்தால் வேலையை பாருங்கள்.
கமாண்ட் பண்ணுங்க உறவுகளே. லைக் போட்டிங்களா? ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்ததே பெரிய சந்தோஷம். லைக் வேறு போட்டிருங்க, அதை விட சந்தோஷம். இந்த திராட்சை கொடிக்கு தான் டெய்லி மருந்தடிக்கிறேன் சகோதரி. இந்த அந்த கொடிக்கு தான் ரொம்ப கஷ்டம், பாதி போயிடுச்சு. உழுது மாட்டுத்தவனை குச்சியை கொண்டு நட்டுலாமாம்மா?
நீ உழுது பொண்ணு வந்ததும் சண்டை வருது அவருக்கு. அவரும் போய் கம்மி மருமகனை கூப்பிட்டு
வரலன்ட்டானா?
கருப்பையாவை கூப்பிட்டு வந்தார்.
வரலன்ட்டாங்களா?
கருப்பையாவுக்கு வண்டி சரியில்லை.
ஆ.
இவன் நவீன் கொடுத்துருக்கான வார்த்தை.
நாகராஜ், நா எம்ஏ நாகராஜ் வாங்க, வணக்கம். பாய் சொல்கிறீங்க. கம்மி மருமகனை கூப்பிட்டு வரலையா?
கம்மி மருமகன் கூப்பிடலையா?
ஆ
அவங்க வீட்டில் ஒரு தோடு இல்லையா?
ஆ கூப்பிட்டுக்கலாம். ஓட்டம் உழ வருமா என்னன்னு தெரியலையே. ஓட்டிட்டு இந்த புல்லுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணாது காஞ்சினா.
கொத்தமல்லி நல்லா இருந்தது.
இல்லைம்மா, நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு சோளம் தட்டை இருந்தது மாதிரி தட்டை தட்டைகளை போட்டுக்குவோம்ன்றேன். ஆட்டுக்குட்டி திங்கிற மாதிரி தட்டைகளை போட்டுக்கிட்டு வெட்டி வெட்டி இன்னொரு கொட்டத்தை போட்டு நம்ம பாட்டுக்கு கட்டிட்டுனா அது பாட்டு தின்னுட்டு போகுது. அடைச்சி வச்சு
எதுக்கோ வாங்கினாங்களாம். இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு கேட்குறா, கொடுக்க மாட்டேங்கிறாங்க அந்த குட்டி. நான் ஃபோன் போட போனேன்.
ஐயாயிரரூவா வரைக்கும் வாங்கியிருப்பாங்க.
பத்தாயிரம் இப்போ வாங்கி ரெண்டு மாதம் கூட இல்லை.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு கொட்டத்தை போட்டு ஆட்டுக்குட்டி அடைச்சிக்கிட்டு புல்லை வெட்டி போட்டால் தின்னுக்கிட்டு அது பாட்டுக்கு படுத்து கிடக்கும்.
செம்பிளி ஆட்டுக்குட்டி.
தான் லாபம் கிடைக்கும். வெள்ளாலாம் பெருசாக விற்க முடியாது. இதுக்கு உரம் போடுவானோ போட மாட்டானோ, அறுக்க அறுக்க வந்துக்கிட்டே இருக்கு.
இதுக்கு எதுக்கு வரும்? நிறைய நிறையா போட்டு விட்டு சொட்டு நீரை போட்டு பெரிய பெரிய கரகரையாக போடணுமா? கரகரையாக போட்டு நெட்டு விட்டு உழவு புழுதி இருக்கு பார்த்தியா, அதிலே நெட்டு விட்டு இதை போட்டு விட்டோம்னா சொட்டு நீரை போட்டு விட்டோம்னா போதும்.
அங்கிட்டெல்லாம் மாட்டு தீவனம் வாங்குவாங்க, எங்கிட்டலாம் யார் மாட்டுக்கெல்லாம் தீவனம் வாங்க மாட்டாங்க.
ஆக மாட்டாங்களா?
சும்மா இது அறுத்துட்டு போனால் அறுத்துட்டு போயிடுவாங்க, மாட்டுக்கு தீவனமே வாங்க மாட்டாங்க.
எம்மாய் நம்ம கண்டுக்கிட்டு நூட்டி வாங்கி கட்டிக்கிடுவோம்மா. மத்தியவன் இருந்தால் தான் வாங்கி கட்டுவோம். நம்ம பந்தலுக்கு சாணி சரியாக போகுமா? ரெண்டு கன்று விட்டுருந்தா
ரெண்டு கன்று இருந்தால் போதும் ஒரு ஆள்.
ஆ
இது மாட்டு தீவனம் நட்டால் போதும், இது நட்டால் போதும். இது சோள நாற்று போடணும், அது பூரா அதான் தெரியாது.
அப்படி செஞ்சு விட்டு போயிடலாமா?
கொத்தமல்லி போன மாதத்துல இருந்திருந்தா எம்பிட்டு காசுக்கே விற்கணும்.
போன மாதத்தில் எப்படி ஊற்றிச்சு?
பாக்கியனாக்கா
கிலோ முப்பது ரூபா,
நீ அதில் போட்டு நல்ல காசு இல்லையா?
அது எண்பத்தஞ்சு ரூபா.
நாளைக்கு நேரம் வீரமா வீட்டுக்கு போயிட வேண்டியதுதான். போய் போனோம்னா விடியாமல போயிடுவாங்க. விடியால பிறக்குன்னு மத்தியானம் வண்டி இருந்தாலும் வந்துடலாம். பொழுசாக ஆமாம் வந்துடும்.
மதியானம் வண்டிக்கு ஏறுது. இல்லைம்மா, ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து பன்னெண்டு மணி வண்டிக்கு ஏறுது.
ஏறினாக்கா அவங்க ராத்திரிக்கு தானே போகிறாங்க.
அந்த பிள்ளை நீ சொன்னதுனால இல்லைன்னா பகலில் போகலான்ட்டுருச்சு.
வந்துடுவானே, பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க.
பன்னெண்டு மணிக்கெலாம் அந்த பிள்ளை வந்துடும்.
இது ஃபோன் போட்டு சொல்லிடலாம்ல, நான் வந்துடுவேன் வீரமா. இல்லைன்னா
பா பா நான் தான் நாளைக்கு பேசிக்கலாம்ன்றல வச்சுருந்தேன்.
நாளைக்கு நீ வந்து எப்போ பேசுறது?
நான் பேசிக்கிடுவேன். நான் இப்போ ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா தெரிஞ்சு வருவோம் எப்படி என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லிடலாம்.
வேங்கில் வேலை இருக்காங்களா அந்த பிள்ளைக்கு? வேங்கில்.